வாழ்வினில் பலரை சந்திப்பதுண்டு. தாமும் பலரை சந்தித்திருப்பீர்கள். அவர்களில் சிலர் விரக்தியும் நிராசையும் கொண்டோராயிருப்பர். தம்மால் எதையும் ஆற்ற இயலாது என்ற எண்ணம் கொண்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திற்கும் தாம் அருகதையற்றவர் என்று எண்ணுவர். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த அகிலத்தில் அருகதையற்ற ஒன்றென்று எதுவும் இல்லை. மந்திரச் சொல்லுக்கு அருகதையற்ற அக்ஷரம் என்றதும் ஏதும் இல்லை. ஔஷதத்திற்கு உதவாத மூலிகை என்றும் ஏதும் இல்லை. பலனற்ற ஒரு படைப்பென்று இவ்வுலகில் எந்த பிறப்பும் கிடையாது. அதைப் போலவே மாந்தரில் எவரும் அருகதையற்றவர் இல்லை. அவரை அருகதையற்றவர் ஆக்குவது அவரின் எண்ணமாகும். ஆகையால் சுயத்தினை அறிந்தால் ஒருவர் தான் யார் என்பதை உணரலாம். ஆழ்மனதை எழுப்புங்கள். அது விழித்தெழுந்தால் இன்பமெனும் அகிலத்தை தாம் காண இயலும். அந்த அகிலத்தினில் நிராசை, ஏமாற்றம் மற்றும் தோல்வி எனும் பாவனைகளை காண இயலாது. radharadha.